வணக்கம் மக்களே, தற்போது வெளியான முக்கிய செய்தி அது என்னன்னா, இனிமேல் வீடு தேடி வரும் ரேஷன் பொருள். இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயில் மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மாநிலங்களுக்கு பிறகு தமிழகத்திலும் வீடுகளுக்கே நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் திட்டம் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாண்டி சட்டப்பேரவையில் தெரிவித்தார். அதாவது சட்டப்பேரவையில் வினாக்கள் விடை நேரத்தில் பேசிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். காந்தி, ஏழை எளிய மக்கள் அதிகாலையில் பணிக்கு சென்று இரவு நேரத்தில் வீடு திரும்பி வருவதால் நியாய விலைக் கடையில் பொருட்களை பெற முடியவில்லை என்பதால், அதாவது நாகர்கோவில் தொகுதியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வணிகவியல் கழகத்தின் மூலம் நாடாளுமன்றம் நியாய விலைக்கடை அமைக்க அரசு முன்வருமா என கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு பதில் தெரிவித்து பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாண்டி, நாகர்கோயிலில் ஏற்கனவே 31 நியாய விலைக்கடைகளும் 10 பகுதி நேர கடைகளிலும் இயங்கி வருவதால் நியாய விலைக்கடை அமைக்கும் திட்டம் அரசின் பரிசீலனை இல்லை என பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், கர்நாடகா மாநிலத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் ரேஷன் பொருட்களை பெறும் வகையில் திட்டம் இருக்கின்றது. நிலையில் அதே போலவே தமிழகத்திலும் செயல்படுத்த அரசு முன்வருமா என கேள்வி எழுப்பினார். அதன் பின்னர் செங்கோட்டையனுக்கு பதில் அளித்து பேசிய அமைச்சர் சக்கரபாண்டி, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் வீடுகளுக்கு நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகம் திட்டம் குறித்து வரும் 20, 21ஆம் தேதி உணவுத்துறை அதிகாரிகள் பார்வையிட இருப்பதால் அவர்கள் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையிலேயே முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இத்திட்டத்தை செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.